அனைவருக்கும் வணக்கம். சனி பிரதோஷம் அன்று நம் வேண்டுதல் நிறைவேறுவதற்காக இந்த இரண்டு பொருளை நம்ம பூஜை அறையில் சனி பிரதோஷம் அன்று வைத்தோம் அப்படின்னு நம்மளுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். இப்போ உங்ககிட்ட வந்து சிவபெருமானுடைய படம் இல்லாட்டா கூட பரவாயில்ல, இந்த பொருளை நீங்கள் பூஜை அறையில் வச்சிடுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம் அன்று நம்ம வழிபாடு செய்வது நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தெரியாமல் செய்த பாவங்களும் நமக்கு அது சரியாகும். அதில் வந்து ஒரு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். மற்றும் நிறைய பேர் வந்து தோஷம் இருக்குது ஜாதகத்தில், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த நிவர்த்தி கிடைப்பதற்கும் பிரதோஷ தினத்தன்று நம்ம வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது அப்படி இருப்பவர்களும் பிரதோஷம் பிரதோஷத்துக்கு தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மிக அற்புதமான நாள் தான் பிரதோஷ வழிபாடு. இந்த பிரதோஷ வழிபாடு எப்படி நம்ம எளிமையாக செ- செய்ய வேண்டும் அப்படின்னு, பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அங்கே போயிட்டு நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வில்வ இலை வாங்கி கொடுத்துட்டு நம்ம வழிபாடு செய்துட்டு வருவது ரொம்ப சிறப்பு. இப்போ பக்கத்தில் வந்து ஆலயம் அமையலை நமக்கு அப்படின்னு நம்ம வீட்டில் இருந்தபடி எளிமையாக வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுடைய படம் வீட்டில் இருந்தது அப்படின்னா வழிபாடு செய்யலாம். இப்போ படமே இல்லைன்னா கூட ஒரு அகல் தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் ஏற்றி வைத்துட்டு வில்வ இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, விபூதி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு பொருள் போதும். நமக்கு எப்படிப்பட்ட கவலைகள் இருந்தாலும் தீரும். எப்படிப்பட்ட வேண்டுதல் நம்ம வந்து ஒரு சில வேண்டுதல் வந்து நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது நினைப்போம் பார்த்தீங்களா, அந்த வேண்டுதல் கூட நமக்கு வந்து சிவபெருமான் நடத்தி வைப்பார். இந்த இரண்டு பொருளும் நீங்கள் எடுத்துகிட்டு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு துணி கிளாத்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை நிறம், வெள்ளை நிறம், எந்த நிறம் வேண்டும்னாலும் நம்ம துணியை ஒரு சின்ன துணியாக நம்ம சதுரமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பவுலோ அல்லது சின்னதாக நீங்கள் பித்தளை கிண்ணம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு விபூதியை அதில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு அதற்கு மேலே வந்து வில்வேலையை வச்சுருங்க. வச்சு நீங்கள் பூஜையில நீங்கள் வச்சிடணும். அப்படியே வச்சுட்டு அந்த விபூதி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அந்த விபூதி வச்சுட்டு வில்வேலையை வச்சுட்டு நம்ம ஓம் நம சிவாய மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு அல்லது இருபத்தோரு முறை சொல்லிட்டு அந்த விபூதியை வந்து நீங்கள் வச்சுட்டு வரணும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரும், தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். இது மிக மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. இதை செய்து பாருங்க. அந்த வில்வ இலை நல்லா காய்ந்த பிறகு ஓடும் தண்ணீர்லேயோ அல்லது கால்படாத இடத்துலையோ நம்ம போட்டுடலாம். அல்லது நம்ம வீட்டில் இருக்க செடி கடியில் கூட அல்லது பூஜை பூக்களோட நம்ம குப்பைகளுடன் சேர்த்து போட்டுடலாம். இந்த வழிபாடு மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் அப்படியே நடக்கும். இந்த விபூதியை நீங்கள் தினமும் நீங்கள் எப்பயும் போல் சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணுவீங்களே, தினமும் அன்றாட விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அந்த விபூதியை நீங்கள் வச்சுட்டு வாங்க. சிவபெருமான் உங்களுக்கு துணையாக இருப்பார். மிக சக்தி வாய்ந்த வழிபாடு பிரதோஷ வழிபாடு எப்பவுமே நமக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த பிரதோஷ வழிபாடு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்து பாருங்கமே. பிரதோஷ பிரதோஷத்துக்கு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்குமே. ஒரு பதினோரு பிரதோஷம் அல்லது பதினாறு பிரதோஷம் இந்த மாதிரி போயிட்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கிற அந்த தோசை நிவர்த்திலாம் ஆகிட்டு உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் நடக்க மாட்டேங்குது, நிறைய தடங்கள் வருது, நல்ல வரன் அமையல அப்படின்னாலும் பிரதோஷ வழிபாடு தான். நமக்கு எல்லாத்துக்குமே பிரதோஷ வழிபாடு தாங்க ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. ஆனால் பிரதோஷ வழிபாடுங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன காரணத்துக்காக நம்ம பண்ணுறோன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பிரதோஷ வழிபாடு வந்து எல்லாத்துக்குமே நம்ம பண்ணலாம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம். ஏன்னா அவர் வந்து நமக்கு வந்து நமக்கு எது நல்லதோ அது மட்டும் தான் அவர் செய்து கொடுப்பார். அவருக்கு எது நமக்கு தீயதோ அதை நம்ம பக்கத்தில் நெருங்க விட மாட்டார். நம்ம அது என்ன கேட்டாலும் அது நடக்கும், நடக்காது. சிவபெருமானுடைய வழிபாடு ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. நமக்கு எதுவுமே நல்லதுக்கு மட்டும்தான் சிவபெருமான் நமக்கு அந்த வேண்டுதல் நடத்தி வைப்பார். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிரதோஷ வழிபாடுல இன்னொரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்கிறதுனால சிவன் நம்ம கூட இருப்பது போலே ஒரு அற்புதமான ஒரு உணர்வு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும் இந்த வழிபாடு. செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.